Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பிரண்டை துவையல் எப்படி சேர்ந்தால் நம்ம பார்க்க போகிறோம். இது நம்ம வீட்டிலே வளர்க்குற பிரண்டை. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. உடம்புல உள்ள ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்து இது சரி பண்ணும். இதில் வந்து மொழி மொழியாக இருக்கும். நம்ம உடம்புல கை காலெல்லாம் ஜாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இதுவும் இருக்கும். அது ஜாயிண்ட்டுக்கு நேராக கட் பண்ணி எண்ணெயில் போட்டு வதக்கி வச்சுருக்கோங்க. இது வந்து பிஞ்சுங்கிறதுனால இதில் நார் வராது. இதுவே இதுக்கு அடுத்த ஸ்டேஜ்லாம் வந்து நார் இருக்கும். அந்த நாரை உரித்து தனியாக எடுத்து இந்த மாதிரி வதக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு ஒரு கைப்பிடி அளவு உளுந்து வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பிரண்டை, அதோட இது ஒன்றா சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு வந்து கடலைப்பருப்பு எடுத்து அதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு அதோட ஒன்று சேர்த்துருங்க. இது என்னோடய ஸ்டைலில் தான் நான் வைக்கிறேன், ஏன்னா இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கருப்பு எள்ளு வந்து அதையும் வந்து வறுத்துட்டு ஒன்று சேர்த்துருங்க. காஞ்ச மிளகா வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். அதையும் வந்து நம்ம நல்லா வறுத்து இதோட போட்டுருங்க. இதை எல்லாத்தையுமே வந்து நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு நம்ம வந்து புளி சேர்த்துக்கலாம். ஒரு நான் பெரிய சைஸ் லெமன் வந்து அளவு வந்து புளி சேர்த்துருக்கேன். ஏன்னா இது எப்படியும் ஒரு 20 டேஸ் அந்த மாதிரி வச்சு சாப்பிடுவோம். இது நீங்கள் உடனே சாப்பிட்றதா இருந்தால் புளி கம்மியாக போட்டுக்கலாம். இது வந்து தேவையான அளவு உப்பு போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு அதை வந்து மிக்சி ஜாரில் வந்து நல்லா போட்டு நைஸாக அரைச்சிடுங்க. அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம் தாளிக்காமல். ஆனால் தாளித்து சாப்பிட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். கடாயில் வந்து நல்லா நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதுக்கு வந்து மேக்ஸிமம் எண்ணெய் சேர்க்குறது வந்து நல்லெண்ணெயாகவே சேர்த்துக்கோங்க. வேறு எந்த தாளிப்பும் கொடுக்க வேண்டாம். அந்த நம்ம அரைச்சி வச்சுருக்க பிரண்டை வந்து அதில் ஒன்றா போட்டு ஒரு கொதி விட்டு கிளறுனா போதும். ரொம்ப நேரம்லாம் நம்ம கொதிக்க விட வேண்டாம், ஏன்னா நம்ம நல்லா வதக்கியாச்சு. இது வந்து நம்ம மெடிசனாக நினைக்காம நார்மலாக சட்னி இல்லை தோசையில் அந்த மாதிரி கூட அரைச்சி சாப்பிட்லாம். இது வந்து எனக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி நான் சொல்கிறேன். எனக்கு வந்து காலில் வந்து வலி இருக்கும்போதெல்லாம் இது நான் தொடர்ந்து சாப்பிட்டு தான் எனக்கு அது கிளியர் ஆச்சு. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.